அப்ப பரிசுத்தாவியார் பெற்றுக்கொள்வதற்கு என்ன அடையாளம்? எனக்கு பரிசுத்தாவியானவர் வந்துட்டாருங்கிறத நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? அதுக்கப்புறம் போகலாம். நான் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொண்டேங்கிறதுக்கு என்ன அடையாளம்? இதுக்கு எந்த அடையாளமும் இல்லை. ரொம்ப சிம்பிள். இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை நீங்கள் விசுவாசித்தால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் நீங்கள் முத்திரை போடுகிறீர்கள். If you believe, கடந்த வாரத்துல நான் சொன்னேன், கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் இருந்ததுனாலதான் உங்களுடைய பாவத்தை நீங்க கன்ஃபஸ் பண்ணீங்க. அதாவது பரிசுத்த ஆவி உங்களிடத்துல பேசுனதுனாலதான் நீங்க கன்ஃபஸ் பண்ணீங்க. உங்களுடைய பழைய காரியங்கள், பழைய நம்பிக்கைகள், பழைய தெய்வ கோட்பாடுகள், பழைய சடங்காச்சார முறைமைகள், இதையெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்தீங்க பாத்தீங்களா? That's a evidence you are saved. தெசலோனிக்கேயரை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் உங்களுடைய பழைய நம்பிக்கைகளான எல்லாவற்றையும் விட்டு, விக்கிரகங்களை விட்டு என்ன செஞ்சீங்க? திரும்பினீங்க. நீங்க இப்படி திரும்பினதுதான் எவிடன்ஸ். நினிவே பட்டணத்தார் அது வரைக்கும் ஒரே பாதையில போய் கொண்டிருந்தார்கள். தேவனுடைய நியாய தீர்ப்பு வந்தது, அவங்க அப்படியே திரும்பிட்டாங்க. இப்ப அவங்க ஒரு சந்தேகத்தோடு கேக்குறாங்க, நாங்க உண்மையிலே மனம் திரும்பிட்டோங்கிறதுக்கு என்னையா அத்தாச்சி? அத்தாச்சியே தேவையில்லை, அதான் பார்த்தாலே தெரியுது. நீங்க செய்யக்கூடிய செயலை விட்டு என்ன பண்ணிட்டீங்க? திரும்பிட்டீங்க. இன்னும் சில செயல்களை நீங்கள் விடுவதற்கு கடினப்பட்டு கொண்டு இருந்தாலும் கூட அந்த கடினமான நீங்கள் போராட்டமே உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதனுடைய எவிடன்ஸ். ஐயோ, ஏதோ ஒரு இடத்துல பாவத்துல விழும்பொழுது மனம் பதறி ஐயோ நான் இப்படி விழுந்துட்டேனே என்று நினைக்கிறீங்க பாத்தீங்களா? That's a evidence you have a Holy Spirit. எதுக்கு சந்தேகம்னு நான் கேட்கிறேன். எதுக்கு சந்தேகம் வரணும் நமக்கு? இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? உங்களுக்கு சந்தேகம் வருது பாத்தீங்களா, அதுவே உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதனுடைய அடையாளம். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கிறது, அதை நீங்க சரி பண்ணிக்கொள்ள விரும்புறீங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிருவேனோ, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இல்லாமல் இருக்கிறாரோ, அந்த ஒரு பய உணர்வு என்பது எதன் அடிப்படையில வருகிறது? எச்சரிக்கையினாலே வருகிறது. அந்த கான்சியஸ் வருது பாத்தீங்களா, that's a evidence. உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார் என்பதனுடைய எவிடன்ஸ். ஏன் அந்த பய உணர்வு, ஏன் எச்சரிக்கைனா, இன்னும் பல காரியங்களை விட்டு நீங்கள் மனம் திரும்பல, சரியாகல. அதனால அந்த பாவங்கள் உங்களுக்கு ஒன்றை உணர்த்துது, நீ இன்னும் கிறிஸ்தவன் கிடையாது. அப்ப உங்களுக்குள்ள பய உணர்வு வருகிறது. அந்த பய உணர்வு வந்தாதான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். கர்த்தர் தான் அதை கொடுக்கிறார். உங்கள் பாவத்தில் எல்லாவற்றிலும் இருந்து அவர் என்ன செய்கிறார்னா, உங்களுடைய மனசாட்சியை பூரணப்படுத்த விரும்புகிறார், உங்களை சரி செய்ய விரும்புகிறார். என்ன பாவம் செஞ்சாலும் பரவாயில்லை என்று மனசாட்சியை பூரணப்படுத்துவது இல்லை. உண்மையாவே விட முடியாத பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவித்து உங்களுடைய மனசாட்சியை ஆண்டவர் எப்பொழுதுமே விழித்து கொண்டு உங்களுக்கு சாட்சி சொல்லும்படியா வச்சுக்கிட்டே இருக்கிறார். சோ உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதனாலதான் ஈவன் நீங்க சபை கூடுகைக்கே வர்றீங்க, சபை கூடுகைக்கு வர்றதுனால பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறத நான் சொல்லல. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் உள்ள இருக்கிறது, நான் போக வேண்டும், ஒரு பய உணர்வு. ஒரு நாள் நான் கூடுகைக்கு போகாவிட்டால் ஒரு சின்ன ஒரு வருத்தம் எனக்குள்ள இருக்கிறது, துக்கம் இருக்கிறது, ஏதோ ஒன்று வருகிறது. These are all the evidence. அது ஒண்ணு மட்டுமே எவிடன்ஸ் நான் சொல்ல மாட்டேன். அது ஒரு ரிலீஜியஸா கூட போகலாம், ஒரு மதவாதத்தின் அடிப்படையில கூட இன்னைக்கு நான் சபைக்கு போகணும் அப்படி இப்படின்னு. ஏன்னா உலக மக்களும் கோயிலுக்கெல்லாம் போறாங்க அல்லவா? அதை மட்டும் நான் சொல்லல. இது எல்லாமே சேர்ந்தும் எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறதுனாலதான் அந்த உணர்வே எனக்கு இருக்கு. அதனால பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு இருக்கிறேன். அதை நாம இன்னைக்கு முடிச்சிருக்கிறோம்.